எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தோடைய 14வது வின்னிங்கை நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? 032க்கு 032 கொடுத்துருக்கோம். நேற்று கூட 023 இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. 3D இந்த மாதத்தோடைய 14வது வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் வீடியோ போடலீங்களான்னு கேட்குறாங்க. எனக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் சொல்லியிருந்தேன். மினிமம் ஒரு 1000 வியூஸாவது வந்திருந்தால் நம்ம வீடியோ போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருந்தேன். அதை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இப்போ எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 0, பி போர்டில் 3, சி போர்டில் 2. சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஆல் போர்டு எடுத்து கொடுத்தோம். அது எல்லாமே நமக்கு ட்ரையலில் போயிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ட்ரையலை செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்த 41ஆக இருக்கட்டும், அந்த மாதிரி நம்பர் 741 கொடுத்துருந்தோம், 10 அந்த மாதிரி கொடுத்துருந்தோங்க. எல்லாமே வந்து நமக்கு ட்ரையலில் போயிடுச்சு. அதனால தான் நம்ம ஃபாலோயிங் நம்பர், இந்த ஃபாலோயிங் நம்பரை நம்ம கடந்த ஒரு வாரமாக ஃபாலோ பண்ணுறோம். எடுத்து பாருங்கள், 302, 023 இந்த மாதிரி நம்பர் நிறைய கொடுத்துருப்போம். 032 எல்லாமே கொடுத்துருப்போம். ஒவ்வொரு நாள் விட்டுமே நம்ம அதை கொடுத்துருப்போம். இப்போல்லாம் கணக்கில் வரதை கொடுத்துருப்போம், ஒரு ஃபாலோயிங் நம்பர். இப்போ நம்ம வீடியோ போட்டிருந்தோம்னா இப்படி ஒரு ஃபாலோயிங் நம்பர் இருக்குதுங்க, இதை ஃபாலோ பண்ணுங்கன்னு நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அந்த வீடியோ போகிறதுக்கு உங்களோட சப்போர்ட் கேட்குறேன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 032 கொடுத்துருந்தோம், 832, 132, 031, 035 இந்த மாதிரியான நம்பர் கொடுத்துருக்குங்க. ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த ஆகஸ்ட் மந்தோட 14வது வின்னிங் வந்திருக்குங்க. சரிங்களா? இன்னும் ஒரு நாள், இந்த இன்னும் ஒரு 5 நாள் இருக்குங்க. கண்டிப்பாக 15 வின்னிங் நம்ம சொல்கிற மாதத்துக்கு 10லேருந்து 15 மினிமம் வின்னிங் சொல்கிறோம். அதை நம்ம வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம். டெய்லியும் 2Dயும் தட்டி தூக்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? ஸோ ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 32 03 அந்த மாதிரியான நம்பர் வந்திருக்குங்க. நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நாங்கள் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து கொடுக்குறோம். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம guessing-ஐ பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் இந்த ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பாருங்கள், ரெட்டில் மார்க் பண்ணியிருப்பேன் ஸ்கொயர் ஷேப்பில். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 60 நம்பர் கொடுத்துருந்தேன். அதில் தாங்க 032 அடிச்சிருக்கு. மேலே 832 இருக்குது, 031 இருக்குது. இந்த மாதிரி நம்பர்லாம் நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDS வந்து நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும்.
அதனால் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ எங்கெங்கே போடுறீங்க, வீடியோ போடுங்கன்னு கேட்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சப்போர்ட் தான் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா லைக் அண்ட் ஷேராக கேட்குறேன், சரிங்களா? ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்க்கும்பொழுது நமக்கு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகும். நிறைய பேர் பார்க்குறாங்க, நிறைய பேர் நம்ம வீடியோவை விரும்புகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் இன்னும் கொஞ்சம் நல்லாவும் உங்களுக்கு guessing எடுத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலாம் சூப்பராக கொடுத்துட்டு இருந்தோம். இப்பயும் அப்படி தான் நல்லா கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? அப்பயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருந்தோம், இப்பயும் நல்லா கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் குறைஞ்சிருச்சு, அதனால தான் நம்ம வீடியோ போகிறதும் குறைஞ்சிருக்கு. இது வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing 0 35, சரிங்களா? 0 12 அந்த மாதிரி நம்பர் எடுத்து கொடுத்துருப்போம். 0 32க்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். நம்ம மீதி கொடுத்த எல்லா கெஸ்ஸிங்கும் நமக்கு ட்ரையலில் போயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாதுங்க அது, சரிங்களா? அதனால தான் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டை கொஞ்சம் மெயினாக பார்க்கணும்னு சொல்கிறது. அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து தான் இப்போ வின்னிங் ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. டெய்லியுமே ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து தாங்க ஃபுல் வின்னிங் வருது. அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து எப்படி 5 ஜோடி எடுக்கணும்னு ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன், அதை பாருங்கள், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்குறதுங்க ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். எதிர்பார்க்குறது ஒன்று ஒன்று உங்கள்கிட்ட இருந்து ஃப்ரீயாக தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்க, இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஓவராலாக பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 0, பி போர்டில் 3, சி போர்டில் 2, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ABC 3D number 0 32 832 132 0 31 0 35 இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 32 03 இந்த மாதிரி கொடுத்துருக்குங்க. இந்த மாதத்தோடைய, அதாவது இந்த மாதத்தோடைய ஆகஸ்ட் மந்தோடைய 14வது வின்னிங்கை வாங்கி கொடுத்துருக்கோம். 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம் 0 32, சரிங்களா? போர்டு செட்டிப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அது எங்களை என்ன மோட்டிவேட் பண்ணும், இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் நம்பர் கம்மியாக எடுத்து கொடுப்பாங்க, கொஞ்சம் சீக்கிரமாகவும் கொடுப்போம், சரிங்களா? அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸு சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDS வந்து நிறைய வாட்ஸ்அப் குரூப், அதில் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.